கறி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ஹாஃப் பாயில் வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து வெந்தவொடனே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைடில் ஆவி வருது, தட்டு திறந்து பார்த்துடலாம். அண்ணா உங்களுக்கு இப்போ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 25 கிலோ வந்து புல்லட் ரைஸில் நம்ம செய்ய போகிறோம். சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படியும் வீடியோவில் போகலாம் வாங்கலாம். அதுக்குள்ள முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மசாலாலாம் பார்த்துக்கலாம். மிளகாத்தூள், இஞ்சி, பச்சை மிளகா, உப்பு, லவங்கம், பட்டை, ஏலக்காய், அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி வச்சுருக்குறோம். புதினா, கொத்தமல்லி ரெண்டும் கலந்து வச்சுருக்குறோம். இதான் தேவையான இப்போ மசாலா பொருள் வந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா தயிர் வச்சுருக்குறோம். தயிர் கட்டி இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம எல்லாம் பார்த்துடலாம். முழுசாக வீடியோவில் போகலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 லிட்டர் நம்ம வந்து கடலை எடுத்துருக்கோம். அதில் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிருச்சு. இந்த டைம் வந்து ஸ்பைசஸ் போட்டுடலாம். பட்டை, ஏலக்காய், லவங்கம் 3 போடுறோம். ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வந்து வறுபட்டோம். அடுத்து வந்து ஆனியன் போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா எட்டப்பழங்க வந்து வணங்கிருச்சு நல்லா. இப்போ இந்த டைமில் ஆனியன் போட்டுடலாம். இல்லை வணக்கிறத காட்டு தம்பி எப்படி. இந்த ஆனியன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா வந்து பொன்னிறமாக வணங்கணும். அதில் இடையில பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இடையில 2 வாட்டி கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஆனியன் வந்து ஓரளவுக்கு பொன்னிறமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து மசாலா ஐட்டம் போட்டுடலாம்.
இதை பார்த்தீங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகா, வரமிளகா தூள், அப்புறம் வந்து உப்பு எல்லாம் வச்சுருக்குறோம். இதை மசாலா இதை போட்டுடலாம். அப்படி பார்த்துக்கிட்டு நல்லா வாசம் பண்ணாலும் நல்லா நம்ம வணக்கலாம் இல்லையா? இப்போ வந்து 5 லிட்டர் தயிர் ஊற்றிக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு நமக்கு நல்லா வணங்கிருச்சு. வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி.
அதான் நீ ஒண்ணு கொண்டு வா, இந்த வண்டியில எதுல புடிஞ்சு உனக்கு?
அண்ணா எடுங்கண்ணா, இல்லைங்கண்ணா இல்லைங்கண்ணா. இந்த 25 கிலோ பிரியாணி பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் ஸ்பான்சரு. அண்ணன் ஒரு முக்கியமான சொல்கிறேன் நான். அந்த சேலம் எஸ்டிஆர் மன்றத்து தலைவர், மாவட்ட தலைவராக இருக்கிறார் அண்ணன். அவர் தான் நீங்கள் நம்ம பிரியாணி ஸ்பான்சரு. பாருங்க பின்னாடி பாருங்க பேனர் இருக்குது. நான் என்ன அப்புறமேட்டு வேலையெல்லாம் முடிஞ்சாலும் உங்களுக்கு சொல்கிறேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து தயிர் ஊற்றியாச்சு. அடுத்து தக்காளி போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம தக்காளி வணக்கலாம் நல்லா. அடுத்து கறி போட்டுடலாம். புதினாவும் கொத்தமல்லி வந்து கழுவி வச்சுருக்குறோம். நம்ம இதில் போட்டுக்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து விட்டுட்டோம். நல்லா மசாலா லைட்டாக வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கறி போட்டுடலாம். கறி பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைம் நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். ஒரு 20-25 கிலோ இருக்கும், போட்டுடலாம். கறி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ஹாஃப் பாயில் வேக விட்டோம். அதுக்கப்புறம் வந்து வெந்த உடனே நம்ம வந்து உலை கொதிக்க வச்சு வச்சிடலாம். உலைக்கு தண்ணி ஊற்றிடலாம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அடுப்பை வந்து கொஞ்சம் ஹை பண்ணி வச்சிடலாம். அடுப்பு லைட்டாக ஹை பண்ணியிருக்கோம். கறி வந்து ஒரு ஹாஃப் பாயில் வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து உலைக்கு தண்ணி ஊற்றிடலாம். பார்த்தீங்கன்னா வந்து கறி ஹாஃப் பாயில் ஆயிடுச்சு. உலையை ஊற்றிக்கலாம். ஊற்றுறோம், ஊற்றும் பாஸ்.
மேல மேல மேல.
ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். தட்டு போட்டு மூடிடலாம் உலை கொதிக்கிறதுக்கு. அடுத்து வந்து உலை கொதிச்சுன்னா கறி போட்டு இது பண்ணிடலாம். போடு. பார்த்தீங்கன்னா சைடில் ஆவி வருது. தட்டு திறந்து பார்த்துடலாம். உலகம் நமக்கு நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 2 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம் புல்லட் ரைஸை. அது இதில் கொட்டிடலாம். அரிசி போட்டோன்னா நம்ம 2 கிலோ கிளறிட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். ஒரு 15 எலுமிச்சை பழம் வந்து மீடியம் சைஸில் வந்து புளிஞ்சு வச்சுக்கிறோம். அதில் இதில் ஊற்றிக்கலாம்.
உப்பு கரெக்டாக இருக்குது. காரம் மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 30 கிராம் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் தம் போடுறது ரெடி ஆயிரும். அடுத்து தம் போட்டுடலாம். நானே மரகதமே. போகணும் போகணும் போகணும். ரெடி பண்ணிட்டியா? பார்த்தீங்கன்னா தம் போட டைம் ஆயிடுச்சு. தம் போட்டு இறக்கி வச்சிடலாம். மேலே வெயிட் வச்சிடலாம்.
தூக்கி எப்படி அந்த வேணாம் நூத்து.
இருக்கு.
இப்படி வச்சிடலாமா?
ம்,
இப்படி இப்படி ஆள் வருவோம் அப்படி. ஆ, ஏ 4 பேர் 5 பேர் வேணும். தூக்கு தூக்கு.
தட்டு தட்டு
சூடு இருக்குல்ல,
எடுத்துட்டா
தூக்கி மேலே போட்டு போடுறா. மேலே வைக்க.
படுக்க வச்சிடலாமா?
ம்,
இன்னொரு ஏதாவது தூக்கி வைங்க.
படுக்க வச்சிடலாமா?
புரியல.
இல்லைன்னா படுக்க வச்சிடலாமா?
ஒன்று படுக்கலாம் தேவை, விட்டுரு.
இது எடுத்துக்கிட்டா
ஆ, சைடில் கூட வை. அண்ணா.
ரொம்ப நல்லா பர்ஃபெக்டாக வந்துருச்சுடா டேய். அண்ணா கறி வந்து எல்லாரும் யாரும் கை வைக்காதீங்க, ஒரே ஆள் யாராவது ஒருத்தர் கை வைங்க, ஒரு பக்கமாக எடுங்க. ஆமாம், இல்லை கறி யார் எடுத்தாலும் சரி ஒரு பக்கம் எடுங்க. கறி நல்லா பூ மாதிரி வந்துருக்குது. ஓகே, இது போதும்.
தட்டு.
அப்படிங்க சாப்பாடு.